ஹாய், இன்னைக்கு ஒரு அருமையான விஷயம். My dear beautiful peoples, Chandru என் சிசியன். ஆமாம், உலகே வெல்லவா படம் கேள்விப்பட்டிருப்பீங்கள்ல? ஆ, நிறைய ரொம்ப ஃபேமஸ். எல்லாம் எவ்வளோ சேனல்ஸ் வந்து பா செம்ம நாற்பத்தொம்பது சேனல்ஸில் இன்டர்வியூ பண்ணியிருக்கிறாரு. ஆனால் ரொம்ப நாளாக யோசிச்சுருந்தேன், அது நம்ம சந்துரு ஒரு நாள் கூட இன்டர்வியூ பண்ணவே இல்லையே. ஸோ சந்துரு, ஆ, வணக்கம் சந்துரு.
சார் வணக்கம் சார்.
அப்புறம் எப்படி போகிற, எப்படி லைஃபு?
நல்லபடியாக போயிட்டு இருக்கு சார்.
நண்பர்கள், சுற்று வட்டாரங்கள், சினிமா வட்டாரம் வெரி குட், சூப்பர்.
ம் எல்லாமே நல்லா இருக்கு.
அப்புறம் நான் ரொம்ப நாளாகவே உனக்கு ஃபோன்லையாவது கேட்கணும்னு தான் நினச்சிட்டு இருந்தேன். அந்த படம், நம்ம படம் உலகை வெல்லவா என்ன என்ன லெவலில் இருக்கு? அம்மா, எட்டு தேசிய விருதுகள். அப்புறம் சொல்ல, அதை பற்றி ஏதாவது சொல்ல என் நண்பர்களுக்காக
வணக்கம். நான் டைரக்டர் ஏஎம் சந்துரு.
கொஞ்சம் சத்தமாக பேச.
வணக்கம், நான் டைரக்டர் ஏஎம் சந்துரு.
ம்,
உலகை வெல்லவான்ட்டு ஒரு படம் பண்ணுறோம். அதோட வேலைகள் வந்துட்டு கொஞ்ச நாளாக அப்படியே சைலண்ட்டாக இருந்தது. இப்போ அதோட வேலைகள் மறுபடியும் ஆரம்பிச்சிருக்கோம். நம்முடைய படத்தினுடைய கதைக்களமே சவாலில் இருக்குது. அதனால தான் கொஞ்சம் டிலே ஆகிட்டு இருக்குது.
சவால்னா சாதாரண சவால் இல்லை. ஆமாம், எனக்கு அந்த ஒரு முக்கியமான விஷயம் ஒன்று இருக்குது சந்துரு. இந்த கலைஞர் சிலை, அப்புறம் வந்து ஸ்டாலின் அவர்கள், ரஜினி அவர்கள், கமல் அவர்கள் ஃபோட்டோவை நடிக்க வைத்து தேசிய அவார்டுகள் வாங்கி தருவேன், அந்த மாதிரி ஒரு ஒரு சவால் ஒன்று இருக்குது.
ஆமாங்க
அதை பற்றி சொல் சந்துரு.
ஆமாங்க. அதை பற்றி சொல்லணும்னா சவால் விட்டுட்டு அது ஓகே சார், ஓகே சார்.
சவாலாக விடு, சவாலாக விடு.
நம்ம உலகை வெல்லவா படத்தில் வந்துட்டு நம்ம கலைஞர் சிலை, முதல்வர் photo, Rajinikanth sir, Kamal Haasan sir போட்டோவை நடிக்க வைத்து எட்டு தேசிய விருது வாங்கி தருவேன் சவால். இது கதைக்களமாகவே இருக்குது. அந்த கதைக்களத்துக்குள்ளே இந்த சவால் வரும்.
கதைக்களம் மீன்ஸ் வாட்மா? அது ஒன் லைனோ இல்லாட்டினா கொஞ்சம் அது புரியல, எனக்கு புரியலம்மா, கொஞ்சம் சொல்லுமா.
ஆ ஆமாங்க சார், ஆமாங்க சார், சொல்கிறேன். ஓகே சார், அந்த படத்துக்குள்ளே இருக்கிற சவால் சொல்லிடுறேன். அந்த சவாலும் கதைக்களமும் ரெண்டும் ஒன்றா இருக்குது. தமிழ் சினிமாவிற்கும் சவால், இந்திய சினிமாவிற்கும் சவால், நம் தமிழ் சினிமாவில் இருக்கும் ஒட்டுமொத்த நடிகர்களுக்கும் சவால். கலைஞர் சிலையை நடிக்க வைத்தும், முதல்வர் ஸ்டாலின் ஐயாவுடைய போட்டோவை நடிக்க வைத்தும், ரஜினிகாந்த் சார், கமலஹாசன் சார் போட்டோவை நடிக்க வைத்தும் எட்டு தேசிய விருது வாங்கி தருவேன். அப்படி இந்த படத்துக்கு எட்டு தேசிய விருது வாங்கி கொடுத்த Rajini sir, Kamal sir, Vijay sir, Ajith sir இந்த உலகை வெல்லவா படத்தில் பார்வையற்றவர்களுக்காக ஒரு மணி நேரம் சம்பளம் இல்லாமல் நடிக்க தயாரா. இப்போ நான் சவால் விட்டேன் இல்லையா, இந்த சவால் தான் படத்துக்குள்ளேயே கதைக்களமாக இருக்குது. நான் தமிழ் சினிமா நடிகர்களுக்கு, தமிழ் சினிமாவுக்கு ஒரு சவால் விடுறேன். கலைஞர் சிலையை நடிக்க வச்சு எட்டு தேசிய விருது வாங்கி தரேன். அப்படி அந்த படத்துக்கு எட்டு தேசிய விருது வாங்கி கொடுத்தா ரஜினி, கமல், விஜய், அஜித் இந்த உலகை வெல்லவா படத்தில் பார்வையற்றவங்களுக்காக ஒரு மணி நேரம் சம்பளம் இல்லாமல் நடிக்க தயாரா. ஃபர்ஸ்ட் சீன்லேயே நம்ம உலகை வெல்லவா படத்தில் நான் சவால் விடுறேன். இந்த சவாலுக்கு இன்னொரு நடிகர் என்னை கூப்பிட்டு வச்சு பேசுகிறாங்க. படத்தினுடைய கதைக்களம் நான் அப்படி தான் உருவாக்கியிருக்கேன். ஒரு நடிகர், சார் வெயிட் பண்ணுங்க, அதை டீட்டெயில் சொல்லிடுறேன்.
ஆமாம், நீங்கள் ஆ ஆ ஓகே ஓகே ஓகே.
நான் கதையோட களம் இல்லையா, ஒரு நான் முதல்ல சவால் வர்றேன், இன்னொரு நடிகர் என்னை கூப்பிட்டு வச்சு பேசுகிறாங்க. சந்துரு டைரக்டர், நீ எட்டு தேசிய விருது பத்து தேசிய விருதெல்லாம் வாங்கி தர வேணாம், நீ ஒரே ஒரு ஷார்ட் ஃபிலிம் பண்ணி நம்ம முதல்வர் ஐயா கிட்ட ஒரு ரூபாய் அன்பளிப்பு வாங்கிட்டு வா, அதுக்கு பிறகு நான் இந்த படத்தில் பார்வையற்றவங்களுக்காக பத்து நாள் சம்பளம் இல்லாமல் நடிக்கிறேன்ட்டு ஒரு நடிகர் சவால் விடுறாங்க. அந்த சவாலை ஜெயிக்கிறதுக்காக படத்துக்குள்ளேயே நாங்கள் ஒரு நாலஞ்சு ஷார்ட் ஃபிலிம் பண்ணி முதல்வர் ஐயா கிட்ட, நம்ம முதல்வர் ஸ்டாலின் ஐயா கிட்ட அன்பளிப்பு வாங்குற மாதிரி நான் கதைக்களத்தை உருவாக்கியிருக்கேன். படத்துக்குள்ளே வந்து ஒரு இருபது முப்பது பார்வையற்றவங்களுக்கு ரியலாக மறுவாழ்வுலாம் கட்டி குடியாத்துற மாதிரி கதைக்களமெல்லாம் நான் உருவாக்கி வச்சுருக்கேன்.
இப்போது ஒரு ஒரு நிமிஷம் சந்துரு.
ம்
இப்போ இந்த ஆக மொத்தம் இப்போ இந்த உதவிகள் பண்ணுறது அவங்களை வைத்து இயக்குகிறீர்களே, அதுதான் படமே.
ஆமாம்
ஓ ஐ சி.
ஆமாங்க சார்.
ஓஹோ.
நான் இந்த படத்தில் வந்து கலைஞர் ஐயாவுக்கு எப்படியெல்லாம் நாங்கள் சிலை செதுக்க போகிறோம், அது ரியலாக கதைக்களமாக இருக்கு.
ம். ஆக நீங்கள் என்னெல்லாம் இப்போ பண்ணுறீங்களோ அந்த சவால், அவரு உங்களுக்கு விட்ட சவால், திருப்பி வந்து நீங்கள் இந்த கலைஞர்கள் கலைஞர் அந்த ஃபோட்டோ இந்த மாதிரி விஷயம்லாம் வந்து அப்படியே ஷூட் பண்ணி ஷூட் பண்ண அந்த பிக்சரைஸையே அப்படியே ஃபிலிமுக்குள்ளே கொண்டு வரீங்க.
ஆமாம் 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 ஆ ரியல் ரியல் அதான் சார்.
அதுதான் களம். இப்போ நீங்கள் களம் களம் கதை களம் கதை களம்னு சொல்கிறது இதுதான்.
ஏன்னா ஆமாம் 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 இதுதான் சார்.
ஓ, வெரி குட்.
ஏன்னா முதல்வர்கிட்ட அன்பளிப்பு வாங்கிட்டு வந்தால் இந்த படத்தில் நான் பத்து நாள் சம்பளம் இல்லாமல் நடிகர் சொல்கிறார் இல்லையா, அந்த அன்பளிப்பு வாங்குறதுக்காக தான் நாலஞ்சு ஷார்ட் ஃபிலிம் பண்ணி முதல்வருடைய பார்வைக்கு கொண்டு போயிட்டு அவர்கிட்ட அன்பளிப்பு வாங்கிட்டு வந்த பிறகு இந்த பத்து நாள் சம்பளம் இல்லாமல் நடிக்கிறேன்னு சொன்னார் இல்லையா, அந்த நடிகரை நடிக்க வைக்க போகிறோம்.
ம். ஆமாம்.
அதுக்கு பிறகு ரியல் ரியல் லைஃபாக போயிட்டு இருக்கேன்.
ஓ ஓ ஓ ஓ ஓ சரி. அப்புறம் இன்னொரு முக்கியமான ஒரு விஷயம், அது என்னன்னு கேட்டிங்கன்னா சந்துரு, இப்போ வந்து ஆமாம் நிறைய விஷயம் நீங்கள் பேசுகிறீங்க, போகிறீங்க, வரீங்க, ரைட். நான் பார்க்குறேன் நிறைய உங்களுடைய அந்த பேட்டியெலாம் பார்த்துருக்கேன், இன்டர்வியூ எல்லாம் நான் பார்த்துருக்கேன். ப்ராமிஸாக கேட்குறேன், சத்தியமாக கேட்குறேன், உண்மையிலேயே ப்ரொடியூசர்ஸ் இருக்காங்களா?
என்னுடைய குரு அழகான ஒரு கேள்வி கேட்டிருக்காரு. ப்ரொடியூசர் இருக்காங்க, நாலஞ்சு ப்ரொடியூசர் இருக்காங்க. எல்லாருக்குமே ஒரு அக்ரிமெண்ட் இருக்கு. ப்ரொடியூசருங்களுக்கு எல்லாருக்குமே ஒரு அக்ரிமெண்ட் இருக்கு.
அவங்கள பற்றி கொஞ்சம் சொல்லுங்க அப்படியே.
ப்ரொடியூசர் எல்லாருமே தங்கமான மனிதர்கள். இந்த படத்தில் ஒரு அஞ்சாறு அட்வொகேட்டாகவே இருக்காங்க.
Very good. எல்லாம் ஏற்கனவே படம் பண்ணவங்களா?
இல்லை இல்லை எல்லாமே ஃப்ரெஷ்ஷு.
ஓ,
ஏன்னா இந்த படத்துக்குள்ளே ப்ரொடியூசருங்களுக்கும் எல்லாருக்குமே ஒரு அக்ரிமெண்ட் இருக்குது. அந்த அக்ரிமெண்ட் பேஸில் தான் படத்துக்குள்ளே கொண்டு வரோம். நம்ம நம்ம
அக்ரி அக்ரிமெண்ட்னா புரியல.
எல்லாருக்குமே ஒரு அக்ரிமெண்ட் இருக்குது. இந்த படத்துக்குள்ளே வந்து நடிகர்களுக்கும் அக்ரிமெண்ட் இருக்குது, ப்ரொடியூசருக்கும் அக்ரிமெண்ட் இருக்குது. அந்த அக்ரிமெண்ட் வந்துட்டு படத்துக்குள்ளேயே கதையின் களமாக ட்ராவல் ஆகும். இந்த படத்துக்கு நீங்கள் எவ்வளோ இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணால் நான் ரிட்டன் இந்த படத்தோட வருமானத்திலிருந்து ப்ரொடியூசருங்களுக்கு எவ்வளோ கொடுப்பேன், என்னுடைய சம்பளம் எவ்வளோ, இந்த படத்தில் என்னுடைய சம்பளம் எவ்வளோ, இந்த படத்தில் வர வருமானம் யாருக்கெல்லாம் நம்ம கொடுக்க போகிறோம், அது எல்லாமே படத்துக்குள்ளே ஒரு அக்ரிமெண்ட்டாகவே ட்ராவல் ஆகிட்டு இருக்கோம். உண்மை சம்பவமாகவே
அக்ரிமெண்ட் ஓப்பன் அக்ரிமெண்ட்டா இல்லை?
ஓப்பனாக அக்ரிமெண்ட் ப்ரெஸ் மீடியா வச்சுட்டு தான் அந்த அக்ரிமெண்ட்டே பண்ணுவோம்.
ஆ, very good.
ஏன்னா நாளைக்கு வந்துட்டு பார்வையற்றவங்க, ஆமாம் பார்வையற்றவங்களுக்காக படம் பண்ணுறேன்னு சொல்லிட்டு சந்துரு டைரக்டர் ஏமாத்திட்டார் அப்படின்ற ஒரு பேர் வரக்கூடாது.
ஃபியூச்சரில்
அதனால தான் ப்ரொடியூசருக்கு அக்ரிமெண்ட்டு, நடிகர்களுக்கு அக்ரிமெண்ட்டு, டைரக்டர் ஏஎம் சந்துரு எனக்கே அக்ரிமெண்ட் இருக்குது.
சூப்பர்,
இந்த அக்ரிமெண்ட் எல்லாமே ப்ரெஸ் மீடியா வச்சுட்டு தான் நாங்கள் பண்ணுவோம். ஏன்னா இன்னைக்கு நம்ம உருவாக்குற அந்த விதை ஒட்டுமொத்த பார்வையற்றவங்களுக்கு வாழ்நாள் முழுக்க ஒரு செட்டில்மெண்ட்டாக தான் இந்த படத்தை நான் உருவாக்கியிருக்கேன்.
வெரி குட், நல்ல விஷயம், நல்ல அருமையான உங்களுடைய சிந்தனை வந்து அற்புதமான ஒரு சிந்தனை. இது எந்த அளவுக்கு நீங்கள் இந்த நடிகர்கள்கிட்டலாம் போய் சவால் விடுறீங்க, அப்புறம் அவங்கக்கிட்ட கால் ஷீட் கேட்குறீங்களே, அது எந்த லெவலில் இருக்குது?
ஆமாங்க சார், ஆமாங்க சார். அது ஏகப்பட்ட நடிகர்களை மூவ் பண்ணிட்டு இருக்கோம். அது சில பேர் பர்சனலாக சில விஷயம் சொல்கிறாங்க, அதில் எனக்கு உடன்பாடு இல்லை.
ம்
ஏன்னா நான் என்ன கேட்குறேன்னு சொன்னால்,
பர்சனல்னா என்ன, அவங்க உரிமை கேட்குறாங்களா? ஆ
சில பேர் பண்ணிட்டு இருக்காங்க. சில நடிகர்களை பார்க்கும்போது அது பண்ணி கொடுங்க ஃபேவரா, இது பண்ணி கொடுங்க அப்படின்றாங்க.
ஓஹோ ஆ
அதுலலாம் எனக்கு உடன்பாடு இல்லை. ஏன்னா நான் எட்டு தேசிய விருது இந்த படத்துக்கு கலைஞர் சிலையை நடிக்க வச்சு எட்டு தேசிய விருது வாங்கி கொடுத்த பிறகுதான் ஒரு மணி நேரம் சம்பளம் இல்லாமல் நடிக்க சொல்கிறேன்.
ம்
இப்போ அந்த நடிகருங்க வந்துட்டு என்ன சொல்லணும்னா, ஏ சரிடா தம்பி, நீ இந்த படத்துக்கு ஒரே ஒரு தேசிய விருது வாங்கிட்டு வா, இல்லை ரெண்டு தேசிய விருது வாங்கிட்டு வா, அவ தேசிய விருது வாங்கிட்டு வந்த பிறகு இந்த படத்தில் நாலு நாள் சம்பளம் இல்லாமல் நடிக்கிறேன், பத்து நாள் சம்பளம் இல்லாமல் நடிக்கிறேன்ற அந்த ஒரு வாக்குறுதி தான் நான் கேட்டுட்டு இருக்கேன்.
சரி, ஓகே தான், நீங்கள் கேட்குறது எல்லாமே சரிதான். ஒரு வேளைங்க சந்துரு, இப்போ நான் பார்க்குறேன் ரெண்டு மூணு வருடங்களாக இருக்குமா நீங்கள் இந்த சவால் விஷயம் சவால் விஷயம் நாலு ஃபோர் இயர்ஸ்.
ம் ம் ஆ ஆ ஆமாங்க சார், ஆமாங்க சார். நாலு வருஷமா இருக்கு. ஏன்னா படத்தினுடைய கதைக்களமே சவாலாக இருக்கிறதுனால ரியலாக ஒரு மணி நேரம் சம்பளம் இல்லாமல் ஒரு நடிகர் இந்த படத்தில் நடிக்கிறேன்னு சொல்கிற வரைக்கும் சவால்கள் நீண்டு கொண்டே இருக்கும், பத்து வருடங்கள் ஆனாலும்.
ம் <laughs> இப்போ யாருமே சவால் கொடுக்கலன்னா பத்து வருஷம்.
வெயிட் பண்ணி தான் ஆகணும்.
ஓ
ஏன்னா லைஃப் செட்டில்மெண்ட் பார்வையற்றவங்களுக்கு உருவாக்கியிருக்கணும். கண்டிப்பாக சவால் விட்டுருவாங்க, கொஞ்சம் டைம் ஆகுது. கரெக்டான ஒரு நபர்கள்கிட்ட இந்த மெசேஜ் போய் சேரல
ம் ஏன் சந்துரு, என்ன அவங்க என்ன கால் அவங்க கால் ஷீட் கொடுக்கறதுக்கு உங்ககிட்ட பணம் எதிர்பார்க்குறாங்களோ?
இருக்கு.
ஆஹா ஆ
ஏன்னா இன்னாருடைய பேரை நான் சொல்ல விரும்பல. சில பேர் வந்து பணம் எதிர்பார்க்குறாங்க, அவங்க பேர் நான் சொல்ல விரும்பல.
ம் ஆனால் உங்களுடைய சவால்ன்றதே பணம் அல்லாதது தானே.
ஆமாம், என்னுடைய சம்பா சின்ன விஷயம் தானே நான் கேட்குறேன்.
ஆமாம், பணம் கொடு.
என்னன்னா நான் இந்த படத்துக்கு கலைஞர் சிலையை நடிக்க வச்சு எட்டு தேசிய விருது வாங்கி கொடுத்தா ஒரு மணி நேரம் சம்பளம் இல்லாமல் நடிக்க தயாரா ரஜினி, விஜய், அஜித், கமல், இப்படிதான் நான் கேட்குறேன்.
ஆ தாராளமே இவங்க ஒத்துக்கலாமே,
ஆ நீ எட்டு தேசிய விருது வாங்கி கொடுத்தா இந்த படத்தில் ஒரு மணி நேரம் சம்பளம் இல்லாமல் நடிக்கிறேன்டா சந்துரு டைரக்டர் பார்வையற்றவங்களுக்காக அப்படின்ற ஒரு வார்த்தை சொல்லிட்டு போகலாம்.
தாராளம் சொல்லலாம். ஏன் இவ்வளோ சம்பாதிக்கிறாங்க, கோடி கோடியாக சம்பாதிக்கிறாங்க, ஒரு நல்ல விஷயம் தானே, ஒரு அருமையான விஷயம் நீங்கள் எடுத்துருக்கிற விஷயம்,
அந்த ஒரு ஆ அந்த ஒரு வார்த்தைக்காக தான் நான் காத்துட்டு இருக்கேன். ஆ ஆமாம், பார் இந்த படத்தில் வர வருமானம் பார்வையற்றவங்களுக்கு இயக்குனர் சங்கத்துக்கு தான் நம்ம கொடுக்க போகிறோம்.
பெரிய விஷயம் ஆச்சு.
அதுக்கு டைம் ஆகிட்டு இருக்கு. கரெக்டான ஒரு நடிகருங்கிட்ட போய் இந்த மெசேஜ் சேரலன்னு நினைக்கிறேன்.
யார் யாருக்கிட்டெல்லாம் போயிருக்கீங்க சும்மா சொல்லுங்க, வேண்டாம்னா வேண்டாம் வேண்டாம், பிரச்சனை வரும்னா வேண்டாம் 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 வேண்டாம்.
இல்லை இல்லை இல்லை, அது ஏகப்பட்ட பேர்கிட்ட போயிருக்கோம், பேசியிருக்கோம். வேண்டாம், அவங்க பர்சனலாக சில கோரிக்கைகள் வச்சுருக்காங்க, அது நல்லா இல்லை.
ம் பட் ஆனால் ஆமாம், அப்புறம் இடையில கூட நீங்கள் வந்து சில இடங்களில் சில முக்கியமான நடிகர்கள் வீடு, சில ஸ்டுடியோக்கள் முன்பெல்லாம் கூட வந்து உங்கள் கோரிக்கையை வந்து நீங்கள் வலியுறுத்திருக்கீங்க, பேனர் அந்த ஃப்ளக்ஸ் மாதிரி எல்லாம் கூட.
ஆ ஆமாங்க சார். நம்ம ஆமாம், ஏவிஎம் வாசல் முன்னாடியும் ஒரு அஞ்சாறு நாள் நின்றுட்டு இருந்தோம்.
அதை பற்றி சொல்லுங்கள். ஆ
இந்த உலகை வெல்வா படத்துக்கு எட்டு தேசிய விருது வாங்கி கொடுத்தா Rajini sir, Kamal sir, Vijay sir, Ajith sir இந்த பார்வையற்றவங்களுக்காக ஒரு மணி நேரம் சம்பளம் இல்லாமல் நடிப்பாங்கன்னு சொல்லி ஏவிஎம் வாசல் முன்னாடி ஒரு அஞ்சாறு நாள் நின்று இருந்தோம். ரீசனாக நம்ம கமல் சார் வீட்டு முன்னாடியும் போயிட்டு ஒரு ரெண்டு நாள் நின்றுட்டு இருந்தோம்.
ம்
இந்த படத்தில் கமல் சாருடைய போட்டோ நடிக்க வச்சு எட்டு தேசிய விருது வாங்கி கொடுத்தா கமல் சார் இந்த படத்தில் ஒரு மணி நேரம் பார்வையற்றவங்களுக்காக சம்பளம் இல்லாமல் நடிக்க தயாரான்னு சொல்லி கமல் சார் வீட்டு முன்னாடி நின்று இருந்தோம்.
என்ன
அவருடைய பார்வைக்கு கண்டிப்பாக போகும் இன்னும் கொஞ்ச நாளில்.
ஏன் எதுவும் ரெஸ்பான்ஸ் இல்லையா?
இல்லை, எல்லாருமே மரியாதையாக தான் நடத்துனாங்க. மக்கள் நீதி மய்யம் ஆஃபீஸ் முன்னாடி தான் ரெண்டு நாள் நின்றுட்டு இருந்தேன். எல்லோரும் மரியாதையாக தான் நடத்துனாங்க.
என்னதான் சொன்னாங்க
கொஞ்சம் சைலண்ட், அது கொஞ்சம் ஆமாம் கொஞ்சம் சைலண்ட்.
அங்கேயும்? ஆமாம், எல்லாமே சஸ்பென்ஸ்.
ஏன்னா எல்லாருமே எனக்கு வேணும், நடிகர்கள் வேணும், நடிகைகள் வேணும், ப்ரொடியூசர் வேணும், எல்லாருமே வேணும்.
ம் ம்
சில விஷயங்கள் நான் வெளியே சொல்ல முடியாது.
ம் கமல் சார் ஆனால் பார்த்தாரா?
எல்லாருமே
பார்த்துருப்பார். ஏன் பார்த்துருக்க மாட்டாங்க?
இல்லை, கமல் சார் பார்வைக்கு இன்னும் போகலை. கமல் சார் பார்வைக்கு போனால், டேய் சந்துரு நீ எட்டு தேசிய விருது வாங்கி கொடுத்தா இந்த படத்தில் நான் பத்து நாள் சம்பளம் இல்லாமல் நடிக்கிறேன்னு கமல் சார் சொல்லுவார்.
போகலை. ம் குட். ம் வெரி குட்.
அவருடைய பார்வைக்கு போகல. ஏன்னா பார்வையற்றவனுக்காக உதவி செய்கிற இடத்துல தான் கமல் சார் இருக்கார்.
இருக்கார். ம் இப்போ கூட இப்போ கூட எம்பி எல்லாம் ஆயிடுவார்னு நினைக்கிறேன்.
அவருடைய
அது ஒரு பக்கம் போட்டு நமக்கு அது வேண்டாம்.
கண்டிப்பா விண்வெளி நாயகன் கமல் சார், விண்வெளி நாயகன்.
ஆமாம், விண்வெளி நாயகன், உலக உலக நாயகன் அல்ல, விண்வெளி நாயகன்.
ஆமா, விண்வெளி நாயகன்.
எலான் மஸ்கோ அவரும் நண்பரானாலும் ஆயிடுவாங்க. அது வேணாம், நமக்கு எதுக்கு அது வேண்டாம். வேற முன்னேற்றம் நீங்கள் அதில் பார்த்த இந்த உங்களுடைய இந்த நாலு வருட ஐந்து வருட இந்த போராட்டத்தில் மீண்டும் மீண்டும் உங்களை போராட போராட செய்வது எது?
என் கூட இருக்கிற பார்வையற்றவங்க மீண்டும் மீண்டும் நான் போராடிட்டே இருக்கேன்னு சொன்னால் அதுக்கு என் கூட இருக்கிற பார்வையற்றவங்க, ரொம்ப பார்வையற்றவங்க, வீடு இல்லாமல் வாசல் இல்லாமல் சாப்பாட்டுக்கெல்லாம் கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க.
ஆஹா,
எப்படியாச்சும் அந்த உலகை வெல்ல படம் பண்ணி நம்மளால முடிஞ்ச அளவுக்கு ஒரு ஐநூறு ஆயிரம் பேருக்குன்னா வீடு கட்டி கொடுக்கணும். முடிஞ்ச அளவுக்கு பார்வையற்றவங்க மாட்டு சிகிச்சை பண்ணணும். இதுதான் என் மனசுல இருக்கிறது.
வெரி குட். அப்புறம் சவால் சும்மா அள்ளி விடுறீங்களா? ஐயாயிரம் எவ்வளோ? ஐநூறு கோடி ஐயாயிரம் கோடியா?
ஆமா, இந்த உலகை வெல்ல படம் வந்து part one, part two, part three.
ஆ அவ்வளோ அவ்வளோ வந்து இது உங்களுக்கு ஏர்ன் பண்ணி கொடுக்குமா?
இல்லை சார், இந்த படத்துக்கு ஐநூறு கோடி வருமானம் பண்ணுறது ரொம்ப சாதாரண விஷயம்.
ஏன்னா நீங்கள் ஆ நீங்கள் ஐநூறு கோடி இயக்குனர் சங்க இயக்குனர் சங்கத்துக்கு தருவன்றீங்க, பார்வையற்றவர்களுக்கு வீடு கட்டி கொடுப்பன்றீங்க, தென் ஆஃப்டர்வர்ஸ் கூட பத்திரிகையாளர்களுக்கு அவர்களுக்கு வேற கொடுக்குறேன்றீங்க.
ஆமாங்க சார். ஆ ஆமாங்க சார். ஆமாங்க சார். இந்த உலகை வெல்லவா படத்தில் வர வருமானம் ஐநூறு கோடி பத்திரிகையாளர் சங்கத்திற்கும், கண் பார்வை இல்லாதவர்களுக்கும், இயக்குனர் சங்கத்திற்கும், தயாரிப்பாளர் சங்கத்திற்கும், நடிகர் சங்கத்திற்கும், தமிழ் சினிமாவில் இருக்கும் இருபத்தி நான்கு சங்கத்திற்கும், தற்கொலை செய்து கொண்ட விவசாய குடும்பங்களுக்கும், திருநங்கைகளுக்கும் போய் சேரும்.
ம் அப்படியேங்கப்பா.
ஏன்னா இந்த படம் வந்து அஞ்சு பார்ட்டாக எடுக்க போகிறோம். Part one, part two, part three, part four, part five. இப்போ அஞ்சு படத்துலையும் ஒரு ஐநூறு கோடி பிஸ்னஸ் இருக்குது. இந்த ஐ ஐநூறு கோடியை தான் பார்வையற்றவங்களுக்கும் பத்திரிகையாளர் சங்கம், இயக்குனர் சங்கத்துக்கு நம்ம கொடுக்க போகிறோம். நல்ல விஷயம் தான்.
ஏதோ ஒரு விஷயம் எனக்கும் அந்த நடிகர்களுக்கு கூட நடிகர்களுக்கும் இடையில ஒரு விஷயம் நடந்துட்டு இருக்கு. நான் என்ன கேட்குறேன்னா, நான் எட்டு தேசிய விருது வாங்கி கொடுத்தா ஒரு மணி நேரம் சம்பளம் இல்லாமல் நடிக்க தயாரான்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கேன். அவங்க அந்த ஒரு மணி நேரத்துக்கே ஒரு லாக் ஒன்று வச்சு என்னை சுத்தல விட்டுட்டு இருக்காங்க. இதனால தான் டிலே ஆகிட்டு இருக்கு.
எப்படி அது ஏன் அந்த ஒரு மணி நேரம் அவங்களுக்கு நடித்து கொடுத்தா என்ன?
அதான் கரெக்டான ஒரு நடிகர்கிட்ட போய் என்னுடைய மெசேஜ்.
ஏன்னா இத்தனைக்கும் சந்துரு, இத்தனைக்கும் நீங்கள் ஏற்கனவே வந்து வாஸ்கோட காமாவா அந்த படம் அது ஒர்க் பண்ணியிருக்கீங்க.
ஆமாம், வாஸ்கோட காமா மூவியில் அசோசியேட் டைரக்டராக ஒர்க் பண்ணியிருக்கேன்.
போக உங்களுக்கு அப்புறம் அது போக ஏறக்குறைய பத்து இருபது வருஷம் ஆ ஏகப்பட்ட அனுபவம் இருக்குது உங்களுக்கு சினிமாவில்.
ஓ வாட்சி படத்துல நான் அசோசியேட் டைரக்டராக ஒர்க் பண்ணியிருக்கேன். அசிஸ்டன்ட் டைரக்டராகவும் சில ப்ராஜெக்டில் ஒர்க் பண்ணியிருக்கேன். ஆமாம், இருக்கு இருக்கு.
சினிமாவில் உங்களுக்கு தெரியாத விஷயம் இல்லை.
ஆமாம்
அப்படி இருக்கிறச்ச ஏறக்குறைய இன்னும் சிலரெல்லாம் உங்களுடைய நண்பர்களே கூட, விஷால் அந்த மாதிரி சில யார் யாரோ சரியா தெரியும் தெரியல, பட் நான் கேள்விப்பட்டிருக்கேன்.
ஆமாம் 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 ஆமாம்.
பட் அப்படிப்பட்டவர்கள் எல்லோரும் நண்பர்களாகவும் கூட இருக்கிறாங்க. அப்படி இருந்து ஒரு ஒன் ஹவர் உங்களுக்காக டைம் ஒதுக்கி நான் நடிச்சு கொடுக்குறேன் அப்படி ஏன் வந்து போல்டாக வரமாட்டுறாங்க?
இல்லை சொல்லுவாங்க, அதுக்கு உண்டான நேரம் இப்போ வந்திருக்கு, கண்டிப்பாக சொல்லுவாங்க.
வந்திருக்கு.
ஏன்னா ஏன்னா இவ்வளோ நாட்கள் இல்லாத முயற்சி இப்போது அதிவேகமாக இருக்குது.
எதை வச்சு சொல்கிறீங்க? சூப்பர்.
முன்னாடி வந்து நான் போஸ்டரில் தான் போட்டுகிட்டு இருந்தேன், இன்டர்வியூ தான் போட்டுட்டு இருந்தேன்.
Ah
இப்போ வந்து நடிகர்களுடைய வீட்டு வாசல் முன்னாடியே போய் நிற்க ஆரம்பிச்சிட்டேன், ஃப்ளெக்ஸ் வச்சுட்டு.
குட் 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 குட்.
நடி
சரி, உங்களுக்கு இந்த நடிகருக்கு தான் நீங்கள் சவா சவால் விடணுமா என்ன, நடிகைகளுக்கு விடக்கூடாதா?
ஆ இல்லை, எனக்கு யார் வந்தாலும் ஓகே, ஹீரோ வந்தாலும் ஓகே, ஹீரோயின் வந்தாலும் ஓகே.
ஏன் யார் வந்தாலும் ஓகே. ஸோ நடிகர் வெரி குட்.
இந்த இந்த படத்தில் வந்து கதை தான் கதையின் களமாக இருக்குது, கதை தான் ஹீரோ.
சரி, ஓகே. இப்போ இந்த கதை இருக்கு இல்லைங்களா, உலகை வெல்லவா, உலகை வெல்லவா part one, part two, part three அந்த மாதிரி ஒரு அஞ்சு சொல்கிறீங்க.
ம் ஆமாம் ஆமாம் ஆமாம்.
யார் வந்து உங்கள் அந்த கதை களத்திற்கு அல்லது அந்த கதை கருவிற்கு ஹீரோவோ அல்லது ஹீரோயினா இருந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க?
ம் இல்லை, இது ஹீரோயினை பேஸ் பண்ணி இருக்கிற படம் இல்லை, ஹீரோ கதை தான் ஹீரோ.
இது ஹீரோ தான் கதை.
அந்த கதை வந்து யார் ஹீரோவாக வந்தாலும் எடுத்துக்கும், கதை தான் ஹீரோ.
Very good. ம் ஸோ இங்கே ஹீரோவோ ஹீரோயினே முக்கியம் அல்ல, கதை தான் முக்கியம்.
ஏன்னா இந்த ப கதை தான் முக்கியம். அப்போ கதை தான் ஹீரோ. கதை கூட யார் வந்தாலும் கதையின் நாயகி நா நாயகனாக மாறிடுவாங்க.
அப்படி ஆகிடும், அப்படி ஆகிடும்.
ஆமாம்,
Very good, fine, very good. சமஸ். எனக்கு நான் ஒரு ஒரு விஷயம் உங்களுக்கு நான் தனிப்பட்ட என்னுடைய கருத்து.
ஓகே சார்.
இப்போ ஏன்னா நான் பார்க்குறேன், நாலஞ்சு வருடங்களாகவே பார்க்குறேன் உங்களுடைய இந்த போராட்டமானது, இந்த கடின உழைப்பானது. பா சில நேரங்களில் நீங்கள் நிறைய அவமானங்களை கூட சந்திச்சிருக்கிறீங்க. நான் பார்த்துருக்கேன் பார்த்துருக்கேன்.
அதெல்லாம் ரொம்ப சாதாரண. ஒட்டுமொத்த பார்வையாளர்களுக்கு ஒரு லைஃப் செட்டில்மெண்ட் பண்ண போகிறோம்னு சொன்னால், எல்லாருக்கும் ஒரு வீடு கட்டி கொடுக்குற ஒரு ஆசை லட்சியம் இருக்குன்னு சொன்னால் அவமானங்கள் இருக்க தான் செய்யும்.
ஆ உண்மை.
ஆமாம், நாலஞ்சு வீடு கட்டுறவங்களுக்கே ஏகப்பட்ட பிரச்சனை வருது.
ஆ அதே நேரத்தில்
அப்போ தமிழ்நாட்டில் ஐம்பது அறுபதாயிரம் பார்வையற்றவங்க இருக்காங்க. ஒட்டுமொத்த பேருக்கு நான் வீடு கட்டி கொடுக்கணும்னு நினைக்கிறேன். அப்போ ஒரு முப்பது முப்பது கோடியா முப்பதாயிரம் கோடி கிட்ட தேவைப்படுது. இருபதாயிரம் முப்பதாயிரம் கோடி கிட்ட தேவைப்படுது. அப்போ அவ்வளோ பணம் உங்களுக்கு எங்கேருந்து வரும்? ஒரு பெரிய செட்டில்மெண்ட்.
அது ஆமாம், நல்ல விஷயத்தான். இப்போது இந்த கேள்வியானது நேயர்கள் என்ன கேட்பாங்க அப்படின்றத நான் உள்வாங்கிக்கிட்ட மாதிரி தான் இந்த கேள்வி நான் உங்ககிட்ட கேட்குறேன்.
Okay sir, okay
காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, உங்களுக்கும் நல்லா தெரியும், எல்லாருக்கும் நல்லா தெரியும், வீடியோ பார்க்குறவங்க எல்லாருக்கும் நல்லா தெரியும். இன்றைக்கி சினிமா தொழில் வந்து ரொம்ப பெரிய பேனர்காரங்க யாரோ நாலஞ்சு பேர் மட்டும்தான் சினிமா படம் பண்ணுறாங்க. அதுவும் நஷ்டத்தில் போகிறதா சொல்கிறாங்க. சிலர் வேணும்னே ஃபுல் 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 எல்லாம் ஹவுஸ்ஃபுல் ஹவுஸ்ஃபுல் அப்படின்னு சொல்லிட்டு பேருக்கு சொல்லிக்கிறாங்களே தவிர பிக்சரெல்லாம் வந்து விற்கல, நஷ்டத்தில் தான் போகுது. அந்த மாதிரி ஒரு டாக் இருக்குது. இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் இந்த மாதிரி ஒரு அவார்டு, ஆஸ்கர் அவார்டு, தேசிய அவார்டு, இந்த மாதிரி ஒரு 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 சிந்தனை உள்ள ஒரு கதை காலத்தை கருவா கையில் வச்சுக்கின்னு எடுத்துக்கின்னு நீங்கள் இதில் எந்த அளவுக்கு ஜெயிக்க முடியும்னு நினைக்கிறீங்க? மக்கள் எப்படி அதை வரவேற்பாங்க?
இல்லை, ஜெயிக்கிற வாய்ப்பெல்லாம் இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் ரொம்ப சாதாரண விஷயம்.
எப்படின்னு சொல்லுங்களேன் கொஞ்சம்.
ஏன்னா
ஆ இல்லை, அவங்க நினைக்கிறாங்க மக்கள், என்னடா ஆமாம் ஆயிரம் கோடி ரெண்டாயிரம் கோடி சொல்லிட்டு படம் எடுக்கிறாங்க. அந்த இந்தியன் தாத்தா எங்கேயோ போயிட்டாரு, அப்புறம் வேறு ஏதோ ஒரு படம் எங்கேயோ போயிடுச்சு. இப்படிலாம் இருக்கிற சூழ்நிலையில் இவர் ஒரு அவார்ட் பிக்சர் பண்ணுறாரு.
ம்
இது எப்படி மக்கள் இதை ஏற்றுக்கொள்வார்கள்? இதை ஜெயிக்குமா?
இல்லை, ஆரம்பத்திலேயே இது வெற்றி தான்.
இதெல்லாம் பட் ஆ எப்படி எப்படி ஆ ஆ
ஏன்னா உலகத்திலேயே முத ஆரம்பத்திலேயே இது வெற்றி தான். ஏன்னா உலகத்திலேயே முதல் முறையாக கண் பார்வை இல்லாதவர்களுக்கும் தமிழ் சினிமாவில் இருக்கிற இருபத்தி நான்கு சங்கத்திற்காக முதல்ல படம் பண்ணுறது நானு தான்.
very good very good very good
அவங்களுக்கு அங்கேயே வெற்றி ஆரம்பிச்சிருது. அது மட்டும் இல்லாமல் பார்வையற்றவங்களுக்கு சில பேருக்கு நம்ம மாற்று சிகிச்சை பண்ணுறோம் இந்த படத்தில். பார்வையற்றவங்க சில பேருக்கு வீடு கட்டி கொடுக்குறோம், மறுவாழ்வு இல்லமும் பார்வையற்றவங்க கட்டி கொடுக்குறோம். அப்போ அங்கேருந்து உங்களுக்கு சக்ஸஸ் ஆரம்பிச்சிருது. இந்த படத்துக்கு வந்து ஒரு ஆடியோ லான்ச் கூப்பிட்டா கூட ஏதாச்சும் ஒரு நடிகர் வந்து கண்டிப்பாக ப்ரொமோஷன் பண்ணி கொடுப்பாங்க. ஏன்னா பார்வையற்றவங்களுக்காக ஒரு படம் பண்ணுறோம், அவங்களுக்கு வீடு கட்டி கொடுக்குறோம் அப்படின்ற ஒரு நல்ல எண்ணத்துலேயும் வந்து ப்ரொமோஷன் கொடுப்பாங்க. அந்த ப்ரொமோஷன் வந்து அந்த மக்களுக்கு ஒரு ஆதரவா.
very good. அப்புறம் இன்னும் இதே மாதிரி இன்னொரு கேள்வி. இப்போ நம்ம ரஜினி சார் எடுத்துட்டிங்கனாக்கா அருணாச்சலம்னு ஒரு படம், அது வந்து அந்த பாதிக்கப்பட்ட ஏதோ சம் அந்த தொழிலாளர்கள், சினிமா தொழிலாளர்களுக்காக அந்த படம் பண்ணி கொடுத்ததாக நான் படிச்சிருக்கேன்.
ம்
அது உண்மையா பொய்யான்னு தெரியாது. இது மாதிரி நிறைய பேர் எம்ஜிஆர்லாம் செஞ்சு கொடுத்துருக்காங்க. நிறைய பேர் வந்து நிறைய சூழ்நிலைகளில் வந்து கலைஞர்களுக்காக, சினிமா தொழிலாளர்களுக்காக, சினிமாவில் ஜெயித்தவர்கள் அவர்களுக்காக நிறைய பண்ணியிருக்காங்க. நான் படிச்சிருக்கேன், இல்லைன்னுலாம் சொல்ல முடியாது. இப்போ நீங்களும் அதே மாதிரி தான் முதல் முறை அப்படின்னு சொன்னீங்க, அது எப்படி உண்மைவா?
ஆமாங்க சார். பார்வையற்றும் பார்வையற்றவங்களுக்காக பார்வையற்றவங்களுக்காக தமிழ் சினிமாவில் இருக்கிற இருபத்தி நான்கு சங்கத்துக்காகவும் படம் பண்ணுற முதல் டைரக்டர் நான் தான்.
வே ஆ ஓ, பார்வையற்றவர்களுக்காக. Very good very good very good very good very good
ஏன்னா அந்த படத்துக்குள்ளேயே எட்டு தேசிய விருது வாங்கி தருவேன்னு சொல்லி சவாலும் விடுறேன் இல்லையா?
good.
எல்லாமே உண்மை சம்பவங்களா ட்ராவல் ஆகிட்டு.
ரொம்ப நல்ல விஷயம், அருமையான விஷயம். அப்புறம் மறுபடியும் இன்னும் சில கேள்விகள்லாம் இருக்குது. அந்த கேள்விகள் வந்து நான் கேட்பதாக நீங்கள் நினைக்க வேண்டாம், ஆடியன்ஸ் கேட்குறாங்கன்னு நீங்கள் வந்து நினச்சிங்க.
ஓகே சார்.
ஏன்னா இப்போது விவசாயம் என்பது வந்து முற்றிலும் வந்து உங்களுடைய கதைக்களம் விவசாயம் தானே?
விவசாயம் இருக்குது, அதுவும் ஒரு அதுவும்
கண்டிப்பாக மெயின் அதுதான் களம். அதில் வர வருமானத்துக்கு தான் நீங்கள் வந்து
இல்லை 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 கதையின் களம் வந்து பார்வையற்றவங்களுக்கு.
அதுல ஒரு பார்ட்டு தான் விவசாயம்.
விவசாயம்.
ஏன்னா முழுக்க முழுக்க கதையின் களமே பார்வையற்றவங்களுக்காக ஒரு டைரக்டர் ஏஎம் சந்துரு தமிழ் சினிமாவுக்குள்ள வராரு.
ஆ ஆ ஓ ஓஹோ ஓ அந்த அவர்களுக்கு அந்த பார்வையை வந்து நீங்கள் தரீங்க.
அந்த டைரக்டர் ஏஎம் சந்துரு நடிகர்களை எப்படி இந்த படத்துக்குள்ள நடிக்க வைக்கலாம்ன்ற ஒரு முயற்சி. ஆமா, பார்வையற்றவங்களுக்காக ஒரு டைரக்டர் படம் பண்ண வந்தா அந்த பார்வையற்றவங்களுக்கு ஒரு படம் பண்ணும்போது அந்த படத்துக்கு எப்படியெல்லாம் பிஸ்னஸ் கொண்டு போறது, எப்படியெல்லாம் ப்ரொமோஷன் கொண்டு போக போறதுன்றது தான் படத்தினுடைய கதைக்களம்.
ஆஹா.
ஆனா அதுல ஒரு பாட்டு தான் விவசாயம், திருநங்கைகள்.
ஓ, எல்லாம் திருநங்கைகள், விவசாயம், ஃபைட் இந்த மாதிரி.
ஆமா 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 ஆமா.
ஸோ இப்போ அந்த பார்வையற்றவர்களுக்கு வந்து நீங்கள் உங்கள் படத்தில் ப படத்தில் வந்து அவர்களுக்கு என்ன நீங்கள் பண்ணுறீங்க?
வீடு கட்டி கொடுக்குறோம், மறுவாழ்வு பார்வையற்றவங்களுக்கு மறுவாழ்வு கட்டுறோம்.
சரி, நோ, பிக்சரில் பிக்சரில் ஆ
படத்துக்குள்ளேயே தான் ரியலாக பண்ணுறோம். இதை படத்தை நான் என்ன பேசிட்டு இருக்கணும் படத்துக்குள்ளேயே ட்ராவல் ஆகிட்டு இருக்கும்.
ஓகே,
பார்வையற்றவங்களுக்கு மாட்டு சிகிச்சை பண்ணுறது, மறுவாழ்வு எல்லாம் கட்டி கொடுக்குறது, வீடு கட்டி கொடுத்து படத்துக்குள்ளேயே ட்ராவல் ஆகிட்டு இருக்கும்.
கண்ணு வர வைக்கிறது,
உலகை வெல்லவா மூவி ஒன் மூவி டூலெல்லாம் அப்படியே கதைக்களமாக ட்ராவல் ஆகிட்டு இருக்கும்.
அதான் கண்ணு கொடுக்கறது.
ஆமாம் ஆமாம்
ஸோ இப்போது அது அதுதான் படம், அதுதான் அதுதான் நீங்கள் சொன்னீங்க, அதான் part one, part two, part three இப்படியே.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அப்போ உலகை வெல்லவா
உலகை வெல்லவா மூவி ஒன்
இப் இதுக்கும் அதுக்கு சம்மந்தம் இல்லை.
எல்லாமே அப்படியே சங்கிலி மாதிரி கோத்துட்டு போயிட்டே இருக்கும். Part one part two.
Okay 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 okay. அப்புறம் மீண்டும் இன்னொரு ஒரு கேள்வி. ஸோ இன்றைக்கி வந்து நம்ம வந்து நல்லா சினிமாக்காரங்க அப்படின்னு சொல்கிறவங்க மட் மட்டும் அல்ல, பொதுவாகவே வந்து இன்றைக்கி பொருளாதாரம் பயங்கரமான ஒரு வீக்கு, அது உண்மை, அது மறுக்க முடியாத ஒரு உண்மை.
ம் ம்.
பொருளாதாரம் பயங்கரமான ஒரு, அது போக பேரிடர், அது லொட்டு லொசுக்கு, வெயில் கீழ அவனை என்னென்னமோ என்னென்னமோ பிரச்சனைகள் வருது.